பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி. உங்களுக்கு மத்தியிலே தப்பான முறையிலே ஒருவர் மற்றவரினுடைய செல்வத்தை சாப்பிடாதீர்கள். வதுதுலு பிஹா இலல் ஹுக்காமி, அதிகாரிகளின் பக்கமாக லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள். லிதாக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்திருக்கும் நிலையிலே அநியாயமான முறையிலே மக்களினுடைய பொருள்களிலே ஒரு பகுதியை சாப்பிடுவதற்காக வேண்டி அதிகாரிகளின் பக்கமாக லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த ஆயத்தில் ஒருவர் மற்றவருடைய பொருளை ஜாயிஸ் இல்லாத முறையிலே அதை கைப்பற்றுவது, அதை அபகரிப்பது, ஆட்டையை போடுறது, இது எல்லாம் ஹராம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி இருக்கிறான். இதை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் சொல்லப்பட்டது. கடைசியாக ஹஜ்ரத்தே உம்ம சலமா ரதியல்லாஹ் தாலா அன்ஹா அவர்களினுடைய ஒரு ரிவாயத்து ஒன்று உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நானும் மனிதன்தான், என்னிடத்திலே மக்கள் பஞ்சாயத்துகளை கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை நான் இருவருடைய பஞ்சாயத்தில் ஒருத்தருடைய வாத திறமையை வைத்து அவருடைய ஆதாரங்களை வைத்து நான் அவருக்கு தீர்ப்பு வழங்கி விடுகின்றேன். ஆனால் அது உண்மைக்கு பாதகமாக இருக்குமேயானால் விளங்கிக் கொள்ளுங்கள், உண்மைக்கு பாதகமாக நானே தீர்ப்பு செய்தாலும் சரி, யாரும் யாருடைய பொருளையும் அபகரிக்கக்கூடாது. அப்படி அபகரித்தால் நான் அவனுக்கு நரகத்தினுடைய ஒரு துண்டை தான் அவனுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அவனுக்கு விருப்பம்னா எடுத்துக்கொள்ளட்டும், விருப்பம் இல்லைன்னா எடுக்காமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு கடைசியாக உங்களுக்கு இந்த ஹதீஸை தான் நான் சொன்னேன். அதாவது இந்த ஆயத்து, இந்த ஹதீஸு, இந்த இரண்டையும் வைத்து பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இது ரெண்டுமே ஆதாரமாக இருக்கிறது. ஒரு நீதிபதி அவர் உண்மைக்கு புறம்பாக ஷரியத்துக்கு மாற்றமாக ஏதோ ஒரு தீர்ப்பு செய்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஷரியத்துடைய சட்டம் ஒன்றும் மாறிவிடாது, ஷரியத்தினுடைய சட்டம் ஒன்றும் மாறி விடாது.
நீதிபதி தீர்ப்பு செஞ்சிட்டாரு, முஃப்தி சாப் தீர்ப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால நீதிபதியுடைய தீர்ப்புனால ஹலால் ஒன்றும் ஹராமாகி விடாது, ஹராம் ஒன்றும் ஹலாலாகி விடாது. காசியுடைய தீர்ப்பு இருக்கிறதே வெளிரங்கத்தை பார்த்து மட்டும்தானே தவிர உள்ரங்கத்திலே அது செல்லுபடி ஆகவே ஆகாது. காசியுடைய தீர்ப்பு உண்மைக்கு தோதுவாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஹயர், நல்ல விஷயம். அந்த காசி யார் தீர்ப்பு செஞ்சாரோ அவருக்கு நன்மை கிடைக்கும். அவர் அவருக்கும் தெரியுது உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு காசு கொடுத்துருப்பான். காசை வாங்கிக்கிட்டு அவர் வந்து தீர்ப்பை வந்து உண்மைக்கு பாதகமாக சத்தியத்தை அசத்தியம் என்றும் அசத்தியத்தை சத்தியம் என்றும் அவர் சொல்லுவாரேயானால், யார் சத்தியத்தை அசத்தியம் என்றும் அசத்தியத்தை சத்தியம் என்றும் யார் சொல்ல வைத்தானோ அவன் குற்றவாளிதான். அவன் அவனுக்கு அவனே வந்து கேடை விளைவித்து கொண்டான். அவன் அதற்காக வேண்டி சாட்சிகளை ரெடி பண்ணான். தன்னுடைய வாக்கு தன்னுடைய வாதத்தை உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி சாட்சிகளை உருவாக்கினான். ஆனால் அவனுக்கு தெரியும், நான் அசத்தியவாதி தான், நான் மக்களுடைய காசு பணங்களை அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிகளை அதை வந்து நான் அபகரிப்பதற்காக வேண்டி பொய்யான வழக்குகள், பொய்யான சாட்சிகள், ஜாயிஸ் இல்லாத முறையில் அதிகாரிகளுக்கும் நீதிபதிகளுக்கும் அவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து இவன் பக்கமாக சாய வைக்கிறது. இது எல்லாமே இந்த ஆயத்தில் கட்டுப்படும். பாருங்க, அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா அதுதான் சொல்கிறான். வலா தாக்குலு அம்பாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி, உங்களுக்கு மத்தியிலே தப்பான முறையிலே ஒருவர் மற்றவருடைய பொருளை சாப்பிடாதீங்க, அது ஹராம். ஒ துதுலு பிஹா இலல் ஹுக்காமி லி தாக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வான்தும் தாலமுன். நீங்கள் அறிந்த நிலையிலே அநியாயமான முறையிலே மக்களினுடைய பொருளினுடைய ஒரு பகுதியை தின்பதற்காக, சாப்பிடுவதற்காக அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே அதை தான் சொல்லி காட்டுறான். ஹஜ்ரத் கத்தாதா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களே விளங்கி கொள்ளுங்கள், நீதிபதியுடைய தீர்ப்பினாலே ஹராம் ஒன்றும் ஹலாலாகி விடாது, அசத்தியம் ஒன்றும் சத்தியமாகி விடாது. நீதிபதி காசி அவர் தீர்ப்பு செய்கிறார்னா தன்னுடைய அறிவின் அடிப்படையில் எது சரின்னு படுதோ அதை அவர் தீர்ப்பு செய்கிறார். சாட்சிகளின் அடிப்படையில் அவர் தீர்ப்பு செய்கிறார். வெளிரங்கத்தை பார்த்து அவர் தீர்ப்பு செய்கிறார். அவரும் மனிதர் தானே, அவருடைய தீர்ப்பிலே தவறு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
தவறு ஏற்படாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தெரிஞ்சுக்கோங்க, காசி சாபு நீதி நீதி வழங்கக்கூடிய நீதிபதி அவருடைய தீர்ப்பு இருக்கிறதே அது தவறாகவும் ஆகலாம், சரியாகவும் ஆகலாம். அவர் காசி தீர்ப்பு செஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுனால அல்லாவால் உருவாக்கப்பட்ட அந்த வரம்புகள் இவருடைய தீர்ப்புனால ஒன்றும் மாறிவிடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு செய்தியை அல்லாஹ் தாலா சொல்கிறோம். இன்றைக்கி உள்ள கவர்மெண்ட் இருக்குதே, நிறைய ஷரியாவினுடைய சட்டங்களை அது ஆகாது, அது கூடாது, அப்படி இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து சொல்கிறானுங்க. இவங்க இஷ்டத்துக்கு இவங்க இஷ்டத்துக்கு இவங்க சொன்னானுங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் செல்லுபடி ஆயிருமா முஸ்லீம்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொன்னால் செல்லுபடி ஆகாது, ஆகவே ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேன். அல்லாஹ் தாலா தலாக்குடைய விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். ஆனால் இவங்க தலாக்கு செல்லாதுன்னு சொல்கிறானுங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன செய்தி, இவன் தலாக்கு கொடுத்துட்டான் அஜத்து, ஆனால் சேர்ந்து வாழ்கிறான் அப்படின்னு சொல்கிறான். இது எப்படி அவங்களுக்கு மனசு ஒத்துக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை. என்ன அரசாங்கம் வந்து சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னால் ஹராம் ஹலால் ஆயிருமா? ஆகாது. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் விபச்சாரம். அதுக்கு மேலே நீ சேர்ந்து வாழ்ந்தீன்னா அதுக்கு பேர் விபச்சாரம். அது அது நீ இவளோட இருக்கிறதும் ஒன்று தான், வேறு எவளாவது கூட போனாலும் ஒன்று தான். என்ன வித்தியாசம்? தலாக் கொடுத்துட்டு இல்லை, கொடுத்துட்டா கொடுத்துட்டது தான். வாழணும் வாழணும்னு நினைக்கிறவன் என்னத்துக்கு யா தலாக்கு கொடுக்குற? நான் சொன்னேன், வாழணும்னு நினைக்கிறவன் என்னத்துக்கு த தலாக்கு கொடுக்குறான்? தலாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமேலே அதெல்லாம் இல்லை, நான் கோவத்தில் சொன்னேன் அப்படின்னா, கோவத்தில் சொன்னால் ஷரியத் என்ன சொல்லுது? தலாக் என்பது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை தேவைக்குத்தான் பயன்படுத்தணும். சும்மா நாச்சுக்கு நான் சுட்டேன் எம்ஆர் ராதா மாதிரியெல்லாம் பேச முடியாது. எம்ஆர் ராதா பேசினானா நீதிபதி கிட்ட, என்னான்னு, எங்க நான் சுட்ட துப்பாக்கியால் எம்ஜிஆரும் சாவலை, நான் சுட்டேன் நானும் சாவலை, அப்படிப்பட்ட அந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருந்தால் என்னங்க, இல்லாட்டினா என்னங்க அப்படின்னு அவன் சொன்னானா. அது மாதிரியெல்லாம் கிடையாது. அல்லா தாலா ஒரு ஆயுதமாக கொடுத்துருக்கிறான், அவ்வளோதான். அது பயன்படுத்தினா முடிஞ்சு போச்சு கதை. அதைத்தான் ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜித்துஹுன்ன ஜித்துன், ஹஸ்லுஹுன்ன ஜித்துன். நீ சீரியஸாக நீ சொன்னாலும் சீரியஸு தான், நீ காமெடியாக சொன்னாலும் அது சீரியஸு தான். மூணு விஷயம் இருக்குது. நிக்காஹு, தலாக்கு, இத்தாக்குன்னு சொல்லி ரசூல்லா சொல்லுவாங்க. கல்யாணத்தில் மாப்பிள்ளை உட்காந்துக்கிட்டு கபூலா, ஆ கபூல் கபூல்னு சொல்லிட்டு நான் எல்லாரும் உட்காந்து என்னைய சொல்லு சொல்லு சொன்னாங்க, நான் சொன்னேன், எனக்கு கபூல் இல்லைன்னு அப்புறம் சொல்கிறான் அப்படின்னா அவனை விட்டுருவீங்களா நீங்கள்? மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சி விட்டு போடா, பொண்டாட்டியை கூட்டு போய் வாழ்றா அப்படி சொல்லுவீங்க. சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஏன்? அவன் சொன்ன ஒரு வார்த்தை கபூல் அப்படின்னு சொன்ன அந்த வா அது மாதிரி தான் தலாக்கும். நிக்காவுக்கு அப்படின்னா தலாக்குக்கும் அப்படி தான் சொல்லிப்புட்டு அதுக்கப்புறம் நான் கோபத்தில் சொன்னேன், அதெல்லாம் இல்லை அப்படி சொன்னால் அது சரியாயிருமா? சேர்ந்து வாழ்கிறாக, நல்லா காப்பாற்றணும். இது மாதிரி பல வழக்குகள் ஆம்பளைக்கும் தெரியல ஷரியத்து, பொம்பளைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த நீதிபதியாலும் எந்த கோர்ட்டாலையும் ஷரியத்தினுடைய சட்டங்களை மாற்றிவிட முடியாது. ஹராமை ஹலாலாக்கிவிட முடியாது, ஹலாலை ஹராமாக்கிவிட முடியாது. அது எந்த நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, யாராலையும் ஷரியத்து மாற்றிவிட முடியாது. ஷரியத்து ஷரியத்து தான். அல்லாஹ் ரசூல் என்ன கட்டளையிட்டார்களோ அதுதான் ஷரியத். அதை மாற்றுகின்ற தகுதியோ எந்த ஆலிமுக்கும் கிடையாது, எந்த ஆலிமுக்கும் கிடையாது. அவர் இஷ்டத்துக்கு எதையாச்சும் அவர் சொல்லிவிட்டு போக முடியுமா? முடியாது. அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதுதான் மார்க்கம். மா ஆத்தாக்குமுர் ரசூல் ஃபஹுசூ, ரசூல் எதை கொண்டு வந்தார்களோ அதை பழி பற்றி பற்றி பிடித்து கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை விட்டும் தடுத்தார்களோ அதை விட்டும் தவ தவிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதுதான் ஷரியத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாங்களோ அதுதான். அது நீதிபதியுடைய தீர்ப்பினாலே எல்லாம் மாறிவிடாது. வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை பற்றி இப்போ இவன் இந்த புதுசு புதுசாக சட்டங்களை போட்டிருக்கிறானே, இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டா வக்ஃபுடைய சட்டம் மாறிடுமா? இதெல்லாம் வந்து மாறாது. அல்லா தாலா ஏற்படுத்தின வரம்புகள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து உண்மையான ஈமான்தாரிகள் அவங்க ஷரியத்து படிக்குத்தான் வாழுவாங்க. அரசாங்கம் சொல்லுதுங்கிறதுக்காக வேண்டி அரசாங்கத்துக்கு பின்னால் போயிட முடியாது. யாராவது இந்த மாதிரி வழக்குகளில் நீதிபதியுடைய பேச்சை கேட்டு, அதே மாதிரி இந்த மாதிரி கோர்ட்டுகளுடைய பேச்சை கேட்டு இது மாதிரி அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வழக்கு முடிஞ்சு போச்சான்னு சொன்னால் இந்த வழக்கு முடியலை, இந்த வழக்கு தொடரும். எது வரையிலும் தொடரும்னா கியாமத் நாள் வரையிலும் தொடரும். கியாமத்துடைய நாளன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மக்களையும் ஒன்று கூட்டும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா சத்தியவாதிகளுக்கு அசத்தியவாதிகளிடத்திலே இருந்து அவர்களுடைய உரிமையை அல்லாஹ் வாங்கி கொடுப்பான்.
உலகத்தில் வேண்டுமானால் அசத்தியவாதிகளுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மறுமையில் அல்லாஹ் தாலா சத்தியவாதிகளுக்கு அவர்களுடைய ஹக்கு என்னவோ அந்த ஹக்கை அல்லாஹ் தாலா வாங்கி கொடுப்பான். அல்லாஹ் தாலா எப்படி வாங்கி கொடுப்பான் அது வேற ஹதீஸில் இருக்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்திலே ஏழை யார் தெரியுமா? யார்கிட்ட காசு பணம் இல்லையோ அவன் ஏழை கிடையாது. காசு பணம் இல்லாதவன்லாம் ஏழை கிடையாது. என்னுடைய உம்மத்தில் ஏழை யார் அப்படின்னு சொன்னால் நிறைய நன்மைகளை கொண்டு வருவான். ஆனால் அவனால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட்டமே இருக்கும். அவங்களுக்கு நன்மைகளை வாரி கொடுத்துட்டு கடைசியில் நன்மையும் தீங்கி தீர்ந்து போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டியதும் பாக்கி இருக்கும். அப்போ அவர்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டு போவானே அவன்தான் ஏழை, அவன்தான் முஃப்லிஸ் அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தாலா மிருகங்களுக்கு கூட நாளைக்கு மறுமை நாளிலே அல்லாஹ் தாலா இருக்கிறானே தீர்ப்பு வழங்குவான். மிருகங்கள் ஏதாவது அநியாயம் பண்ணி இருந்தால், கொம்பு இல்லாத ஆட்டை கொம்பு உள்ள ஆடு முட்டி இருந்தால் அங்கே அல்லாஹ் தாலா அந்த ஆடை உருவாக்கி அல்லாஹ் தாலா கொம்பு இல்லாத ஆட்டை கொம்பு கொடுத்து முட்டு இப்போ நீ அப்படின்னு முட்டை வச்சு அதுகளுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா நீதத்தை செலுத்தி அதுக்கப்புறம் அது மண்ணோட மண்ணாக போயிடும். அதை பார்த்துட்டு தான் காஃபிருங்க சொல்லுவாங்க. அம்ம ஜுசுல அல்லா தாலா சொல்லுவான், வயகூலுல் காஃபிர் யா லைத்தனி குந்து துராபா. காஃபிர்கள் சொல்லுவார்கள், அந்தோ கை சேதமே, நாங்களும் மண்ணோட மண்ணாக போயிருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி காஃபிர்கள் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லா தாலா சொல்கிறான். அதனால் துனியாவுடைய வாழ்க்கை ரொம்ப நாள் வாழ்க்கை கிடையாது, ஏதோ கொஞ்ச நாள் வாழ்க்கை. அல்லாஹ் தாலா சோதனைக்காக அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைச்சு வச்சுருக்கான். நம்ம நல்லவங்களா இருக்கிறோமா கெட்டவங்களா இருக்கிறோமா அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா பார்க்குறான். அதனால் அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து அடுத்தவங்களுடைய பொருளை ஆட்டையை போட்டு நம்ம ஒன்றும் பெருசாக வாழ்ந்துட முடியாது. என்ன பெருசாக வாழ்ந்துருவோம்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் பெருசாக வாழ்ந்துட முடியாது. ஆனால் மறுமையினுடைய வாழ்க்கையில் போய் மாட்டிக்குவோம். அதனால் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லாஹ் தாலா அதை தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா வலா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி வ துத்லூ பிஹா இலல் ஹுக்காமி லிதாக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தாலமூன் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஸலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாஸ் வல் ஹஜ்.
இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா மாதங்கள் வருஷங்கள் இதெல்லாம் வந்து உருவாக்குவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா சந்திரனை அல்லாஹ் உருவாக்கினான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த வாரத்தில் ஏழு நாள் உருவானது எதனாலன்னா, நேற்று கூட நான் மதரசாவில் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும் போது நான் சொன்னேன், அல்லாஹ் தாலா இந்த பிரபஞ்சத்தை ஆறு நாளில் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹுல்லதி ஹலக சபா சமா அல்லாஹுல்லதி ஹலக சமாவாதி வல்லரத வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். அல்லாஹ் தாலா ஆறு நாளில் படைச்சு ஏழாவது நாளில் அல்லாஹ் தாலா தன்னுடைய அரியாசனத்திலே அவனுடைய தகுதிக்கு தகுந்தால் போல அல்லாஹ் நிலையானான் அப்படின்னு சொல்லி, அப்போது அதை வைத்து தான் வாரத்துக்கு ஏழு நாள் அப்படிங்கிறது அது உருவானது. அதே மாதிரி மாதங்கள் வருஷங்கள் இதெல்லாம் வந்து சந்திர கணக்கை வைத்து உருவாக்கப்பட்டது. சந்திரனை அல்லாஹ் அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் உருவாக்கினான். அதை பற்றி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான். அதை பற்றி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.